ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மோசம்போகாதிருங்கள். ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களைக் கெடுக்கும்.
ஒவ்வொரு நாளும் நாம் பலதரப்பட்ட மக்களை சந்திக்கின்றோம், பலதரப்பட்டவர்களோடு பேசுகின்றோம். வேத வசனம் நமக்கு சொல்லுகின்றதை பாருங்கள். ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். நம்முடைய பேச்சுக்களிலே வேண்டிய காரியங்கள் மட்டும் காணப்பட வேண்டும், வேண்டாதவைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற ஆலோசனையாக இருக்கின்றது. சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டோ, சில நேரங்களில் நிதானம் தவறியோ, சில நேரங்களில் கவனிக்காமலோ நாம் பேசின வார்த்தைகள் எதிர்மறையான விளைவுகளை உண்டாக்கி இருக்கும். மனுஷனுடைய வார்த்தை மிகவும் வல்லமையுள்ளதாக இருக்கின்றது. வேதம் சொல்லுகின்றது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கின்றது என்று. நம்முடைய வார்த்தைகள் மிகவும் வல்லமையானவைகள். ஆகவே அவைகளில் மிகுந்த கவனத்தோடு நாம் காணப்பட வேண்டும். நாம் பயன்படுத்துகின்ற சில தகாத வார்த்தைகள் நம்முடைய நன்மதிப்பை கெட்டுப்போக பண்ணிவிடும், உறவுகளையும் பாதித்துவிடும். நாம பேசுகின்ற போதும் மறுமொழியாக நாம் பேசுகின்ற போதும் இந்த விஷயத்தில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். சரியான வார்த்தைகளை சரியான இடத்தில் பேசும்போது நமக்கு நன்மதிப்பு உண்டாகிவிடுகின்றது. தவறான வார்த்தைகள் வேண்டாத இடத்தில் பேசும் பொழுது நிந்தையும் அவமானமும் தானாக வந்துவிடும். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகளில் மிகவும் கவனத்தோடும் ஜாக்கிரதையோடும் நாம் காணப்பட வேண்டும். நல்லொழுக்கங்களை பேணுகின்ற வார்த்தைகளோடும் நடைமுறையோடும் நம்முடைய அனுதின வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்லுவோம். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி காணப்படுவோம். பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை அதிகம் பயன்படுத்துகிறதற்கு பிரயாசப்படுவோம். பேசக்கூடாத மனிதர்களிடத்திலே பேசாமல் காணப்பட வேண்டும். தேவைக்கு மாத்திரம் பேச வேண்டிய சூழ்நிலைகளும் நமக்கு உண்டாகும். தேவைக்கு மிஞ்சி பேசுகிறது வீணான குழப்பங்களுக்குள் நம்மை இழுத்துச் சென்றுவிடும். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகளில் மிகவும் ஜாக்கிரதையோடும் ஞானத்தோடும் நடந்து கொள்ளுவோம். சமாதானத்தை காத்துக்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுடைய பேச்சிலே நாங்கள் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும் என்றும் அகப்பட்டு விடக்கூடாது என்றும் எங்களை நீர் எச்சரித்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வீணான காரியங்களுக்கும் கண்ணிகளுக்கும் தப்பி சமாதானத்தை காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.